இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
தொடர் விடுமுறையினையொட்டி பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர்கள் குழுவாக புதுச்சேரிக்கு வருகை தந்து கடற்கரை, பிரெஞ்சு பாரம்பரியமிக்க ஒயிட் டவுன் பகுதிகளை சுற்றி பார்த்து புதுவையின் அழகை ரசித்து வருகின்றனர். புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்கள் மற்றும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை காலங்களில் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தருவது வழக்கம். இந்நிலையில் தொடர் விடுமுறையினையொட்டி புதுச்சேரி கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. மேலும் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர்கள் குழுவாக புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ளனர். இவர்கள் புதுச்சேரி கடற்கரை ஒயிட் டவுன் பகுதிகளில் குழுவாக சென்று பிரெஞ்சு பாரம்பரியம் பற்றி வழிகாட்டிகளின் மூலம் விளக்கம் கேட்டு சுற்றி பார்த்து புதுவையின் அழகை ரசித்து வருகின்றனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வருகின்றவர்கள் புதுச்சேரி கடலின் அழகை ரசிப்பதோடு இல்லாமல் கடலில் கால் நனைத்தும் மகிழ்ச்சியாக குளித்தும் ஆனந்தமாக பொழுதை கழித்து விட்டு செல்வர். இந்நிலையில் புதுச்சேரி கடற்கரையில் கடலில் குளிக்கும்போது கடல் அலைகளில் சிக்கி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த வருடம் மட்டுமே ஆறு பேர் கடலில் குளித்தபோது இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். இதனால் கடலில் இறங்கி குளிக்கும் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் பாதுகாக்க புதுச்சேரி அரசு பாதுகாப்பு காவலர்களை பணியமர்த்தியுள்ளது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் பாதுகாப்பு பணியில் ஊழியர்கள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். கடலில் இறங்கி குளிப்பவர்களை கண்காணிக்கவும் கடலில் இறங்காதவாறு அவர்களை பாதுகாக்கவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி கடற்கரை பாறைகள் மேலிருந்து சுற்றுலா பயணிகள் கடலின் அழகை ரசித்து செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து செல்கின்றனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.